எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? எனக்கே வெயிட்டு தாங்க, அப்பா புடிச்சிருக்காரு. வந்து அம்மா டீ கழுவிடுமா. இப்போ அம்மா தக்காளி ரசத்துக்கு மீன் சூப்பரா இருக்கு. ஆமா நல்லா இருக்கு. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. பாய். ஐயோ ஷேர் பண்ண வந்துடாதீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் தான் பார்க்க போகிறோம்.
கிட்ட பண்ணல.
மீன் எப்படி வெட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். எவ்வளோ பெருசு பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா
ஸ்டார்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? எனக்கே வெயிட்டு தாங்க, அப்பா புடிச்சிருக்காரு. இதை பாருங்க, அப்பா கை விடுப்பா. இதை பாருங்க
வழுக்குதுல்ல.
அப்பா, இந்த வாரம் சென்ஸ் உள்ள வாய் எவ்வளோ வாயா
ம், உன் வாய் மாதிரியே இருக்குது. ஐயோ ஐயோ.
ஃப்ரெண்ட்ஸ்
ஆனா இதுக்குள்ள வாய்க்குள்ள.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அம்மா காமிக்கிறோம். பயப்படுறாங்களா பார்க்கலாம். இல்லாட்டி எடுத்துன்னு வா.
ம்.
வாய் போகிறோம்.
உங்க அப்பா வாய் மாதிரியே இருக்குதுடி அம்மா.
புரியுதா?
ம்.
இந்த இந்த மாதிரி அடுத்தது என்ன சொல்லணும்?
ம்.
இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம். ஆனால் இப்போ வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் கா காமிக்க போகிறதில்ல. போன வீடியோவில் க்ளீன் பண்ணுறது காமிச்சிருக்கோம். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இதில் க்ளீன் பண்ணுறதெல்லாம் காமிக்க போகிறதில்ல. வாங்க இப்போ இப் வாங்க இப்போ கட் பண்ணி ஃப்ரை பண்ணலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இது இல்லை டூ வீடியோ பார்த்துக்கணும். எல்லாருமே லைக் சப்ஸ்கிரைப் போடவே மாட்டாங்க.
அதனால்
அதனால நம்ம கஷ்டப்படுவோம்.
ம்
கோல்டு பட்டனே கிடையாது.
சில்வர் பட்டன் வருதா பாடுறா, கோல்டு பட்டனுக்கு போயிட்டான். ஒரு வீடியோக்கு லைக்ஸ் வர மாட்டுது. ஓகே, கட் பண்ணிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அந்த செதில எப்படி வெட்டி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அதுக்கு தான் உங்களுக்கு காமிச்சேன். இங்கே பாருங்க. அதுக்கு முதல்ல பெரிய கத்தியும் சின்ன கத்தியும் எடுத்துக்கணும். சின்ன கத்தி எடுத்து செது வெட்டணும்.
சின்ன கத்தில வெட்டணும்.
இங்கே பாருங்க, உள்ள எப்படி பதிஞ்சிருக்குன்னு. அப்பா எப்படி இப்போ பெருசாக பண்ணுறது, எப்படி வந்திருக்குன்னு.
வெள்ளை கலர்ல இருக்கு.
இதே மாதிரி மற்றதெல்லாம் எடுக்கணும். எப்படி எடுக்க போகிறோன்னு தெரியல.
இதை பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் நல்லா அப்படியே பார்த்து வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அப்புறம் தோல் இருக்கும்போது இருந்துச்சுன்னா ஒழுங்காக கட் பண்ண முடியாது. இப்போ பாருங்க, மீன் பேர் வந்து கட்லா ஃப்ரெண்ட்ஸ்.
கொசுவால அது எட்டு
கண்டன்னு சொல்லுவாங்க.
கண்டை கண்டை தானே, கொண்டை கொண்டைன்னு வருதா
கண்டாணி ஒரு கொக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, மீன் ஒரு வழியாக ஃபுல்லாக வெட்டியாச்சு. இன்னும் ஒரு மீன் தான் பாக்கி இருக்கு. அங்கே பாருங்க எப்படி வெட்டுறாங்கன்ட்டு. அதுக்குள்ளே நம்ம இதை பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, முதல்ல எல்லாமே இதுவாக இருக்குதோ பாருங்க. இந்த மீன் இந்த மீன்லாம் ஒரே ஒரு மீன் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாக இருக்குது.
ஐயோ முதல்ல அடிச்சா.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணாக இருக்கிறதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து அம்மா டீ கழுவுலோமா. இப்போ அம்மா வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டாங்க, செஞ்சு கொடுத்துட்டாங்க. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
நாங்களாம் முள்ளெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம், அதனால தான் நாங்களாம் புத்தி இருக்கோம். இது வந்து இது
ஆ ஓரமா வச்சு, ஓரமா வச்சு. ஆ சரி சரி. ம் சாப்பிடு.
பாருங்க, நாங்கள் நிற்கணும்.
என்ன குழம்புப்பா?
ரச குழம்பு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ம்.
அக்கா வந்து சாப்பிட இல்லை, அதனால மீனை பிடிச்சி காலி பண்ணினுக்கா. சாப்பிடுக்கா.
ம்.
தக்காளி ரசத்துக்கு மீன் சூப்பரா இருக்கு. ஆமா நல்லா இருக்கு.
ம்.
இதே மாதிரி உங்க வீட்லயும் உங்க அம்மா கிட்ட சொல்லி வளர்த்து தக்காளியும் தக்காளி ரசத்தை வச்சு அது சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். மிளகா மசாலாலாம் கரெக்டா இருக்கும்.
ஆ.
இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கும்.
அந்த அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க.
லைக் பண்ணுங்க.
பாய். ஐயோ, ஷேர் பண்ண வந்துடாதீங்க. பாய்.